哎。<laughs> <laughs>

ஆலயம் தொடுவது சாலவும் உண்டு கோயில் இல்லாத ஊர்ல குடியே இருக்காங்க கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காங்க குடியிருக்காத கோயில் இல்லாத ஊர் கோயில் அங்கே ஏதேனும் ஒரு குடியிருக்கும் ஆலயம் எதற்காக முதல்ல நம்மை ஒழுக்க உள்ளவனாக நல்ல எண்ணங்கள் உள்ளவனாக மாற்றுவது அங்குதான் ஆலயம் இந்த மூவர் வாடி எது தேவாரம் சொல்லிட்டாங்க தேவாரத்தை இந்த மூவர் திருநாவுக்கரசர்

வச்சுக்கிறாங்க அவரே ஒரு நாயன்மார் இப்ப அறுபத்தி மூன்று நாயன்மார்களே மூவரும் இருக்கிறார்கள் அந்த நாளாத மாணிக வாசகர் பாலபூரம் தென்னவன் பிரம்மராய்கிறான் இப்ப மூவரும் மூன்று நாயன்மார்களே இடம்

சாமி கும்புறோம் மறுநாள் கல் எடுக்கிறோம் கட்டணம் கட்டுறோம் சாமியை மனசுக்குள்ளேயே ஒவ்வொரு நானும் நினைச்சு ரசிச்சு கோயில் கட்டுறாரு மன்னர் கட்டி அந்த ஆலயத்துக்கு சிவபெருமான் போகல ஆனா மனசுக்குள்ளேயே கோயில் கட்டிய அந்த பத்திரத்தாக சிவபெருமான் அங்க வந்தான் அதே போல சிவபெருமான் சொல்றாரு அப்பா இந்த ஏழுகள் எல்லாம் பத்திரமா பாத்துக்குங்க இதுதான் உங்களுக்கு இந்த ஆயிரம் பேர் இருக்காங்கல்ல சிவபக்தர்கள் இவங்க கிட்ட சிவபெருமான் கட்டளைறாரு அவர் எங்க போறாருன்னா இலங்கைக்கு போறாரு ராவணேசன் ராவணேஸ்வரனுடைய மனைவி மண்டோதி பக்கத்தாரு அந்த அம்மா தான் சிவனே சிவனே உன்னை பார்க்கணும்ங்கிற ஏக்கத்துல காத்துருந்தது அங்க போயிட்டாரு நீங்க பத்திரமா பார்த்துக்கங்க இந்த ஏடுகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு இவங்க ஆயிரம் பேருக்கு இதுதான் வேற ஆயிரம் பேருக்கும் இந்த ஏடுகளை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு வேற மண்டோதரிய பார்த்தாச்சு சிவருமானும் மண்டோதரிய பார்த்துட்டாரு அந்த நேரத்துக்கு ராவணன் வந்துட்டாங்க ஆகா நம்ம அவனுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சிவன் நின்னவர் குழந்தையா மாதிரி மட்டும் கையில இருக்கிற அந்த நேரத்துல இங்க தீ பிடிக்குது உத்தரகோஷ முகையில தீ பிடிக்கும் பொழுது இந்த ஏழுகள் எரியுது இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க மோட்சம் கிடைச்சிருச்சுன்னு இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் போய் உள்ள குதிச்சுட்டாங்க மோட்சம் கிடைச்சிருச்சு ஆனா மாணிக்கவாசர் நினைச்சாரு சிவபெருமானே நம்ம கொடுத்த கட்டலை மோட்சம் பெருசு நமக்கு அவர் கொடுத்த கட்டளையை நம்ம காப்பாற்றணும் எண்ணத்தோட

அங்கே விழுந்துது இதை கையில் எடுத்துக்கொண்டால் பாண்டியன் மன்னு பயின் சுத்தவே கேட்டப்பா இங்கே இருந்து இது எனக்கு அலசி தேவை இது என் கூடவே இருக்கணும் இது இருந்தாலும் நான் அப்புறம் நினைந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பாண்டியவன் கிட்டே கேட்குறேன் மன்னன்ட கேட்கும்பொழுது பாண்டிய மன்னன் தார் இது இருந்தால் நீ சரி அம்மா கொண்டு கைலாயத்துக்கு அது எனக்கு தேங்கிறதுக்காக நான்

நிறையலாம் மரியாதை கொண்டு வந்து நேரடியாக வந்து திருவள்ளையாளர்கள் அறுபத்தி நாலு திருவள்ளையாளர்களும் அதனாலதான் ஒவ்வொரு முக்தி பிறக்க முக்தி திருவாரூர் தரிசிக்க புத்தி போய் பார்த்து தரிசனம் பண்ண முடியும் நினைக்க முத்தி திருவண்ணாமலை

என்ன பிரச்சாரம் தெய்வமா இருந்தாலும் சாப்பாடு

ಅಡುಗೆೊಂಡು <das Treat> <india> கடவுளை <Marvel> <az morally terminar> <elim> உங்களா போறியல சௌடா